ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று நாம் பார்ப்பது பொதுப்பாடலான ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று குடரும் மனசலம் இறை இடை தடையும் என்ற பாடலை விளக்கத்துடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். குடரும் மனசலமும் இடை இடை தடியும் உட அளவும் கொழுவும் உதிரும் வெளியேறு அளமாக. உடல் மலம் நீர் நெருங்கியதால் இடை மாமிசமும் உடையதால் அளவுக்கு ஏற்ப கொழுப்பும் இரத்தமும் நிறம் கெட்டு வெடித்து குழம்பு போலாக கொல கொல என அளவில் புழு நெடு நெடுவென வினை குருதி குமு குமு இடைவிழியில் வர நாரும் உடலின் கொல கொல என்று ஆகி கணக்கில்லாத புழுக்கள் முழு முழு என்று நெடிய அங்கனம் உண்டாகும். குமு குமு என்று ஒருகு வழியின் மத்தியில் வரும்போது துர்நாற்றம் வீசும் தேகத்தில் மணலி மணி புழு தடவி அணிகலம் இலக உலகம் அருள் உரை வரும் அறிவாரும். நறுமணம் மிகுந்த புனுகு சட்டம் ஆகிய வாசனை பொருள்களை வீசி அதன் மேல் ஆபரணங்கள் விளங்க உலக மக்கள் காம மயக்கம் கொண்டு வரி வருகின்றார். மாதர்களின் அன்பு ஒழிய வினை ஒழிய மனம் ஒழிய இருள் ஒழிய எனது ஒளி வில்லாகல் அறிவை அருள் புரிவாயே. மோகம் நீங்க கர்ம வினைகளெல்லாம் விட்டு ஒழிய மனம் ஒடுக அஞ்ஞான இருள் அகல யான் எனது எனப்படும் அகங்காரம் மகங்காரத்தை நீங்குவதில் பெருகி விழும் ஞானத்தை அருள் புரிவாயாக முருகா. வரகன சலம் முதலும் சயலையன் என நொடி வடிவும் கொடு நெடிய விரல் மறுவாத.
வடக்கே உள்ள பொன் மலையாகிய மேரு முதலிய மலைகள் என்னும்படி பொருந்த வடிவை கொண்ட மிக்க வலிமை வாய்ந்த பகைவர்களை வருதி ஒரு கிரியன மதிமுதிய பணிகம் என மகர சரண நிதி முழுகி விளையாடி பிளந்தி எரி திருமாலை ஒப்பற்ற சக்கராயுதம் சுதர்சனம் என்னும் படியாக சந்திரன் போல முற்றிலும் வெண்மை நிறம் கொண்ட சங்கு எனப்படும் சிலந்தி மச்சவாரத்தில் மச்சாவதாரத்தில் மகர மீன்கள் உள்ள கடலில் மூழ்கி விளையாடி கடல் உலகு அளவு செயல் வரும் முகில் என அகல கன முகடு நீர் உர நிறம் நிமிரும் நீல கபல பக்கம் மயில் கலவி கடல் சூழ்ந்த உலகை அளவிட வளர்ந்த மேகங்கள் திருமால் திருவான் திருவிக்கிரமலையார் என்னும்படியாக இவ்வுலகம் ஆகாய உச்சி முழுவதும் பொருத்தி நிமிர்ந்து நிற்கும் முழு நீள நிறமுள்ள தோகையை கொண்ட விமான மயில் என பறவையை வடிவாக செலுத்தி நிருதர கஜரஜ துகர கடகம் உடன் அமர் பொருந்த பெருமாளே. யானை, தேர், குதிரை, காலாட்படை ஆகிய நான்கு வகை சேனைகளும் போர் செய்த பெருமாளே முருகப்பெருமாளை கந்த பெருமாளை சண்முகப் பெருமாளை என்ற அழகிய விளக்கத்துடன் உங்கள் வாழ்வு விளம்பர தினமும் உங்கள் உங்களுக்காக இறைப்படையில் ஈடுபடும் முருகனுடைய சீனிவாசன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சியம்பதி சண்முகா கரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.